அலெக்ஸ் அவர்களே, நீங்கள் ஒரு கிறிஸ்தவ கைக்கூலி, வாடிகன் உங்களுக்கு பணம் வருது, நீங்க கத்தோலிக்க திருச்சபையினால் இயக்கப்படுறீங்க அப்படின்ட்டு இந்த கிறிஸ்தவ பிரச்சாரம் செய்வாங்கல்ல நிறைய, அவங்க எனக்கு அவங்க பேர்லாம் தெரியும் நிறைய பேர். அதுல அந்த ஒருத்தர் கூட நிறைய வழக்குலலாம் மாட்டினார், பார்க்க சின்ன பையன் மாதிரி இருப்பார். அவங்களுடைய படத்தெல்லாம் காமிக்கிறார் இந்த மாரிதாஸ் அந்த வீடியோல காமிச்சு, பாத்தீங்களா இந்த கிறிஸ்தவர் பிரச்சாரம் செய்யறாங்களே, இவர்களை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணி வீடியோ போட்டிருக்காரான்னு கேட்கிறாரு. எனக்கு புரியவே இல்லை. அலெக்ஸ் முன்வைத்தது ஒரு பொருளாதார அரசியல். நமது நாட்டினுடைய வளங்கள் தனியாருக்கு போகுது, பொதுத்துறையினரிடமிருந்து போகுது, அரசிடமிருந்து போகுது. அரசும் பொதுத்துறையும் மக்களுக்கானது, மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து உருவாகிறது. தனியார் வந்து நான் வந்து ஒருத்தர் உரிமை கேட்க முடியாது. இந்த அரசியல் அவர் பேசினா அவர் கிறிஸ்தவரா? அவர் கிறிஸ்தவரா இருந்தா எனக்கு என்ன, ஆர்சியா இருந்தா எனக்கு என்ன, அலேலுயாவா இருந்தா எனக்கு என்ன, இல்ல அவர் அகமது முகமது இப்ராஹிம் ராவுத்தரா இருந்தா என்ன, பார்த்த சாரதியா இருந்தா எனக்கு என்னங்க? அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு பதில் சொல்லணும். உடனே நீ கிறிஸ்தவ திருச்சபையினால் இயக்கப்படுகிறாய், நீ சமீபத்துல இப்ப கார்த்திகை செல்வன்ற ஒரு பேட்டி கொடுத்தியே அப்படின்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல, இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்?